வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வந்து அதிகரித்து அதன் காரணமாக விவாகரத்து வழக்கு வரை செல்வது இயல்பாகி வருகிறது. இது நீதிமன்றத்தில் பல்வேறு விதமான விவாகரத்து வழக்குகள் பதிவாவதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. மேலும் தொலைக்காட்சி செய்திகள், வலைதள செய்திகள், ஊடக செய்திகள், செய்தித்தாள்களில் இது போன்ற செய்திகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதன் காரணமாக குடும்பங்களில் இது போன்ற பிரச்சனை வருவது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக ஒரு பிரச்சனை காரண காரியத்தோடு இருந்தால் அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணலாம். ஆனால் ஒரு சிறிய பிரச்சனைக்காக அதை வந்து பெரிதுபடுத்தி அதை விஸ்வரூபமாக்கி கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு என்பது அதிகரித்து வருகிறது. இது குறித்து நீதிமன்றத்தில் ஒரு சின்ன பிரச்சனைக்காக நீதிமன்றம் கணவன் மனைவி செல்கிறார்கள். அந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக கர்நாடகா மாநிலம் மைசூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஹுன்சூர் என்ற பகுதியில் திவாகர் என்ற நபர் வந்து வசித்து வருகிறார். அவர் வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக திவாகர் என்பவரும் அவரது மனைவி அஸ்வினி ஆகியோர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டுவதில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக அந்த திவாகர் என்பவர் ஆதி என்ற பெயரை வந்து வைக்க விரும்புவதாக கூறியிருக்கிறார். ஆனால் அவர் மனைவி அஸ்வினியோ அந்த ஆண் குழந்தைக்கு வந்து வங்கிஷ் என்ற பெயரை வைக்க அவர் வந்து பிடிவாதம் பிடித்ததாக தெரிய வருகிறது. இதனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு அதிகரித்து அவர்களுடைய திருமண உறவில் விரிசல் ஏற்பட்டு அந்த பெண்மணி, அதாவது மனைவியானவர், கணவரிடம் பிரச்சனை செய்து கொண்டு தனது தாயார் வீட்டுக்கு சென்று விட்டதாக தெரிய வருகிறது. தனது தாயார் வீட்டுக்கு சென்று தற்போது அந்த ஹுன்சூர் பகுதியில் இருக்கக்கூடிய செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இந்த கணவருக்கு எதிராக அந்த அஸ்வினி என்பவர் வந்து வழக்கு தாக்கல் செய்து தான் தேர்ந்தெடுத்த பெயரை வந்து தனது குழந்தைக்கு வைப்பதற்கு நீதிமன்றம் வந்து உத்தரவு போட வேண்டும் தனது கணவருக்கு எதிராக என்று அவர் கோரிக்கை வைத்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கோவிந்தையா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக ஒரு குழந்தைக்கு பெயர் வைப்பதில் வந்து என்ன பிரச்சனை இருக்குது, பொதுவாக பெயர்ல என்ன இருந்துவிட போகிறது, பொதுவாக ஒரு குழந்தைக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் அந்த குழந்தைக்கு வந்து பண்பாடுடைய கல்வியை வந்து தர வேண்டும். அதுதான் பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்க முடியும். அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்துக்கும் சிறப்பானதாக இருக்கும் என்று கூறிய நீதிபதி அவர்கள் அப்போது வந்து ஆஜரான அரசு வக்கீல் சௌமியா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆரியவர்தன் என்ற பெயரை வந்து இந்த குழந்தைக்கு வைக்கலாம் என்று சிபாரிசு செய்திருக்கிறார்கள். அந்த பெயரையே வந்து இந்த கணவன் மனைவியும், அதாவது திவாகர் அஸ்வினி தம்பதியும் வந்து ஏற்றுக்கொண்டதாகவும், அதன் பேரிலே அந்த நீதிபதி கோவிந்தையா அவர்கள் அதே பெயரை குழந்தைக்கு சூட்டி அனைவருக்கும் இனிப்பு வழங்கியதாகவும் தெரிய வருகிறது. ஆகவே இது போன்ற, அதாவது ஒரு நீதிபதி வந்து ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டி உத்தரவு பிறப்பித்தது என்பது ஒரு விசித்திர வழக்காக கருதப்படுகிறது. ஏன்னா பொதுவாக ஒரு குழந்தைக்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் தான் வந்து பெயர் சூட்டுவார்கள். மிகப்பெரிய மகான்கள் வந்து பெயர் சூட்டக்கூடிய ஒரு நிகழ்வுலாம் இருக்கும். அப்படியான சூழல்ல இந்த குழந்தைக்கு நீதிபதி பெயர் சூட்டியிருக்கிறார் என்பது ஒரு அரிதான ஒரு வழக்காக கருதப்படுகிறது. இந்த காணொலியை நாம் எதற்கு பதிவு செய்கிறோம் என்றால், பொதுவாக கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்கலாம், அதுக்கு வந்து உரிய காரணங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற இது போன்ற சிறு சிறு காரணங்களை பெரிதாக்கி கருத்து வேறுபாடுகளை அதிகரித்து கணவன் மனைவியிடையே பிரிவினையை ஏற்படுத்துவது என்பது ஏற்க முடியாது. இது சமுதாய முன்னேற்றத்துக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறது. பொதுவாக இது போன்ற சட்டம் சார்ந்த தகவல்களை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் மற்றும் காணொலிகளை பதிவு செய்கிறோம். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் நாங்கள் சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டி இது போன்ற காணொலிகளை பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.